உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கங்கள். என்றும் என் மனதில் குடியிருந்து எனக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் திருவண்ணாமலை வாழ் அண்ணாமலையாருக்கு அவர் பாதங்களை சேவித்து அஞ்சலி வணங்கிக் கொள்கிறேன். தமிழெந்தன் உயிருக்கு நேராம், தமிழெந்தன் உடலுக்கு உரமாம், தமிழெந்தன் மூச்சுக்கு காற்றாம், தமிழ் அன்றி நான் வெறும் நீராம் என்று கூறி எனக்கு தமிழ் தந்த தமிழ் அன்னைக்கு எனது வணக்கங்களை செலுத்திக் கொள்கிறேன். அன்றும் இன்றும் என்றும் என் மனதில் ஆன்மீக எழுத்துக்களுக்கு குருவாக இருந்து என் எழுத்துக்களின் படைப்பினுக்கும் ஆக்கத்துக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கும், ஆசி நல்கி கொண்டிருக்கும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் பாதம் பணிந்து வணங்கிக் கொள்கிறேன். இந்த வாரம் ஒரு பெரிய வாரம். அதாவது கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பிறந்த பிறந்த இந்த நாளை கொண்ட வாரம் அவருக்கு இது தொண்ணூற்றி ஏழாவது அகவைகளாக இருந்திருக்கும். ஆகவே இன்று இந்த காலை பொழுதில் உங்களுடன் அவருடனான ஒரு நினைவுகளை, அவரது படைப்புகளை படைப்புகளில் ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதை தமிழருவி வானொலி மூலமாக அதன் நேயர்களுக்கும் எமது உலக அமைதி சமாதானம் ஆகியவற்றை முன்னெடுத்து செல்லும் அந்த இணையவழி தளத்தின் தியான தளத்தின் அன்பான பார்வையாளர்களுக்கும் தியானிகளுக்கும் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கவியரசர் கண்ணதாசன் எனும் காவிய பெருங்கடலினுள் விழுந்து நீச்சல் அடிப்பது என்பது உள்ளத்தை எப்போதும் ஆனந்தமயமாக வைத்திருக்கக்கூடிய செயலாகும். தமிழர்கள் நெஞ்சங்களில் எல்லாம் தனக்கென ஒரு அழியாத இடத்தை பெற்றுக்கொண்டவர் கவியரசர் என்றால் அது மிகையாகாது. தன் உள்ளத்தில் விழுந்த காலத்தின் வடுக்களை கவிதை காயத்தின் வடுக்களை கவிதை வரிகளாக்கினார். திரைத்துறை விற்பனர்கள் கொடுத்த கதைகளுக்கும் காட்சிகளுக்கும் ஏற்ப தனது அனுபவங்களின் மூலம் தான் பெற்ற வாழ்வின் ஞானத்தை அக்காட்சிகளுக்கேற்ற பாடல் வரிகளாக்கினார். கவியரசர் ஆன்மீகத்தை ஆழமாக புரிந்து கொண்டவர். அனைத்து மதங்களின் சாரத்தையும் அறிந்து கொண்டவர். வாழ்க்கை எனும் ஆழியிலே நாத்தீக நாத்திக அலைகளை கடந்து அமைதியான பகுதியான ஆத்திக பரப்பினில் மிதந்தவர். கடந்து வந்த பாதையின் அனுபவங்கள் அனைத்தையும் அழகாக உள்வாங்கிக் கொண்டவர்.
இந்த பதிவிலே, இந்த காலை பொழுதிலே என்றும் என் மனதில் ஆழ பதிந்த ஒரு பாடலை பகுத்து பார்த்து அதை எந்த கோணத்தில் அவர் பார்த்து எழுதியிருப்பார் என்பதை எனது கோணத்திலே பார்க்க தலைப்படுகிறேன். மெல்லிசையும் மன்னரான எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் நடத்தும் கச்சேரிகளில் முதல் பாடலாக ஒலிக்க வேண்டும் என்று கவியரசர் விரும்பிய புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என்று ஒலிக்கும் இனிமையான பாடலே அது. ஒரு பாடலுக்குள் எத்தனை விஷயங்களை புகுத்தலாம் என்பதற்கு இந்த ஒரு பாடலே கவியரசரின் ஆற்றலுக்கு சான்றாக விளங்குகிறது என்று சொல்லலாம். கண்ணனின் தாசன் அல்லவா கண்ணதாசன். அவர் கண்ணனை பற்றி பாடாத பொழுதுகள் இல்லை என்றே கூறிவிடலாம். தத்துவ பாடலாகட்டும், பக்தி பாடலாகட்டும், காதல் பாடலாகட்டும், அனைத்தினுள்ளும் கண்ணனை புதையல் போன்று புதைத்து வைத்திருப்பார் கவியரசர். மேலும் கண்ணனை பற்றி பாட வேண்டும் என்று எண்ணுகிறார் கவியரசர். அவர் நினைவில் நிலைத்திருக்கும் கண்ணனின் கைகளில் எப்போதும் தவழ்ந்திருப்பது என்ன? புல்லாங்குழல் அல்லவா? துணைக்கு அழைக்கிறார் புல்லாங்குழலை. கண்ணனின் கைகளில், உதடுகளில், இடுப்பில் என்று அந்த மாய கண்ணனுடன் அணுதினமும் இணைந்திருப்பது புல்லாங்குழல் அல்லவா? அந்த புல்லாங்குழலையே கண்ணன், அதாவது தேவகியின் மைந்தன் புருஷோத்தமன் என்று புகழப்படும் கண்ணனை பாடும்படி பணிக்கிறார் கவியரசர். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே என்கிறார் கவியரசர். புல்லாங்குழல்களை தொட்டவர் ஆன்மீக வித்தகராயிற்றே, கங்கைக்கரை தோட்டத்தை விட்டு விடுவாரா என்ன? புல்லாங்குழலை கொடுத்த மூங்கில்களை அழைத்து பாட வைத்து விடலாம். ஆனால் கங்கைக்கரை தோட்டத்தை எப்படி இங்கே கொண்டு வர முடியும்? சிந்திக்கிறார் கவியரசர். உடனே அவருக்கு வந்து விடுகிறது கண்ணன் மகாபாரதத்திலே கங்கை கர கரையிலே நிகழ்த்திய லீலைகளில் ஒன்று. அது என்ன என்கிறீர்களா? வாருங்கள், கொஞ்சம் மகாபாரதத்துக்குள் செல்லுவோம். கங்கையிலே பிராமண கோடி என்று ஒரு இடம், அந்த இடத்திலே ஆழம் அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அவ்விடத்திலே தான் பாண்டவர்களின் தருமனுக்கு அடுத்தவனான பீமன் குதித்து குளிப்பது வழக்கமா. தனக்கு தலையடியாக இருக்கும் பீமனை எப்படி ஒழிப்பது என்று தவித்துக் கொண்டிருந்த துரியோதனன் அவனை அழிப்பதற்கு ஒரு அருமையான திட்டம் தீட்டினான். பீமன் பீமன் வளமையாக குதிக்கும் இடத்தில் நீருக்கடியில் வெளியே காண முடியாதபடி நுனிகளில் கடுமையான விஷம் பூசப்பட்ட ஈட்டிகளை நாட்டி வைத்தான்.
பீமனும் குளிக்க வந்தான். அப்போது அங்கே வந்த கண்ணன், பீமா, நீ குதிக்கப் போகும் இடத்தை பார், அங்கே சில வண்டுகள் மொய்க்கின்றனவே, அவைகளின் மீது பாய்ந்து அவைகளை கொள்வது, அவற்றை தாண்டி அவரை அவர்களை கொல்லாது விட்டு அவற்றை தாண்டி குதித்து விடு. துரியோதனன் திட்டம் தவிடு பொடியாகிவிட்டது. மனதில் இது திரைப்படம் போல ஓட விடுவாரா எமது கவியரசர்? கொடுக்கிறார் அடுத்த வரிகளை பாருங்கள். வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன் என்கிறார். சரி, கண்ணனோடு கங்கைக்கரை தோட்டத்தை இணைத்து விடலாம். இனி அடுத்து என சிந்தனை சுழல்கள் வட்டமிட, ஓ, கண்ணனின் திருமேனியை முதலில் தரிசித்தது யார்? அந்த வான் மேகங்கள் அல்லவா? சரி, அவைகளை கொண்டு என்ன சேவிக்கப் போகிறார் எங்கள் கவிய கவிக்குரியவர் கவிக்குயவர்? பெருமதிப்புக்குரியவர்கள் எங்காவது வருகிறார்கள் என்றால் அவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் அவர்களின் மீது பன்னீர் தெளித்து மரியாதை செய்யும் வழக்கத்தை நினைவில் கொள்கிறார். சாதாரண மனிதர்களுக்கே பன்னீர் துளிகள் தெளிக்கப்பட்டால் உலகத்தின் உதாரணமாக திகழப் போகும் அக்குழந்தை கண்ணனை எப்படி வரவேற்கப் போகிறதாம்? மேகங்கள் கரைந்து பன்னீர் துளிகளாய் பரந்தாமன் மீது விழுகிறது என்கிறார் எங்கள் வித்தக கவி. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களேன் என்று சித்தரிக்கிறார் வார்த்தை வித்தகர். இதுவரையும் புகழ் பாடுங்களேன் என்றுதானே வரிகளை யாத்திருந்தார். இப்போது என்ன திடீரென மெய்யழகை பாடுங்களேன் என்று என்ன தோன்றுகிறதல்லவா? கண்ணன் குழந்தையாக சிறையில் பிறந்ததும் தந்தை வாசுதேவனால் வெளியே எடுத்துச் செல்லப்படும் போது அக்குழந்தையின் மேனி அழகை முதன் முதல் கண்ணுற்றது மேகங்கள் தானே. அதனால் தான் மேகங்களை கண்ணனது மெய்யழகை பாடும்படி கேட்கிறார் போலும் எம் கவியரசர். அக்கவியின் சிந்தையில் அடுத்து வருவது ராகங்கள். அதுவும் தென்கோடி ராகங்களை அழைக்கிறார். என்ன இது, வடக்கே மதுராவில் பிறந்த கண்ணனை பாட தென்கோடி ராகங்களா? சிந்திக்க வைக்கிறார் கவியரசர். கண்ணனையே கணவனாக அடைய வேண்டி பாசுரங்கள் பாடிய ஆண்டாள், ஆதி சங்கர சங்கரர், ராமானுஜர் ராமானுஜர் வேதாந்த தேசிகர் என்போர் மட்டுமல்ல, கண்ணனையே எண்ணி பல பாடல்கள் பாடிய மகாகவி பாரதியார் வரை அனைவரையும் ஈத்தது ஈந்தது இந்த தென் திசைதானே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களேன் என்று அழகுற வரிகளை அள்ளி வீசுகிறார் எங்கள் கவியரசர். சரி, ராகங்களை அழைத்து வந்து விட்டார். அவை கச்சேரியை ஆரம்பிக்க வேண்டாமா? அவை எங்கிருந்து ஆரம்பிக்கப் போகின்றன? ஓ, அவைகளும் கண்ணனின் குழந்தை பருவத்தில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றனவாம்.
அதுவும் அந்த குழந்தையை அவர் யாரை சித்தரிக்கிறார் என்றால், குருவாயூரில் இருந்து பக்தர்களை ரட்சிக்கும் குருவாயூரப்பனை சொல்கிறார். அதுவும் கண்ணனை குருவாயூரில் தவழ்ந்தவன் என்று சொல்லாமல் தவழ்கின்றவன், அதாவது இன்னும் அருள் பாலித்துக் கொண்டிருப்பவன் என்கிறார் கவியரசர். குருவாயூரில் தவழ்ந்து ரட்சிக்கும் அதே கண்ணன் தானே மதுராவையும் ஆள்கின்ற மன்னனாக காட்சியளிக்கிறான் இல்லையா? அதை எப்படி இங்கே இணைக்கிறார் பாருங்கள். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். ஆகா, இதுதான் கவிரா கவியரசருக்கே உரித்தான தனி முத்திரை எனலாம். அது சரி, ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன் என்கிறார் ஏன் தெரியுமா? கண்ணனின் அரசாட்சியில் அவனுக்கு அங்கு எதிர்கட்சியே கிடையாது. மாற்றுக் கொடியுள்ளா மாநகரம். கண்ணன் வந்த மதுரகானம் இசைப்பவனின் மதுரத்தில் மயங்கி பேதமின்றி மக்கள் வாழ்கிறார்கள் என்கிறாரோ நம் கவியரசர். எல்லாவற்றையும் தன் காணத்துக்குள் வைத்தவருக்கு அடடே, நாம் தரிசிக்கும் எங்கள் ஏழுமலையானின் உறைவிடத்தை உரைக்க வேண்டாமோ என்ற எண்ணம் வருகிறது போலும். சரி, மீண்டும் ஒரு சம்பவ செஞ்ச சம்பாஷணைக்குள் நுழையலாம் வாருங்கள். கண்ணா, உன் அம்மாவான எனக்கு என் மகனின் திருமணம் ஒன்றை கூட பார்க்க வாய்ப்பளிக்கவில்லையே என்றொரு குறையை கூறுகின்றார். சரி, கவலையை விடுங்கள் தாயே, நான் கலியுகத்தில் ஸ்ரீனிவாசனாக அவதரிப்பேன். நீயே மறுபடியும் எனக்கு தாயாக வருவாய். உன் முன்னிலையிலேயே நான் திருமணம் செய்து உன் குறையை போக்குகிறேன் என்பார். ஸ்ரீனிவாச பெருமாளாக கண்ணனும் அவரது தாய் பகுல மாளிகையாக யசோதையும் வந்து ஸ்ரீனிவாச கல்யாணத்தில் யசோதையின் குறையும் தீர்க்கப்பட்டு திருப்பதியிலே ஏழுமலையானாக வாசம் செய்கிறார். இதையெல்லாம் கவியரசரின் அழைப்பின் பேரில் வந்து பாடிக்கொண்டிருக்கும் ராகங்கள் அட ஸ்ரீரங்கத்தை விட்டு விடலாமா என்று எண்ணிவிட்டன. விடுவாரா கவியரசர்? விளையாடி விட்டார் போங்கள். இரண்டையும் இணைத்து அழகாய் ராகங்களின் பாகமாக தருகிறார். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பல்கி கொள்கின்றவன். ராகங்களை பெண்களாகத்தான் பார்ப்பது வழக்கம். அப்படியான சூழலில் தன்னுடைய உதவிக்கு அபயக்குரல் கொடுத்த பாஞ்சாலியை பற்றி கூறாமல் விட்டுவிடலாகாது என்பதால் அடுத்த வரி வந்து விழுகிறது பாருங்கள். பாஞ்சாலி புகழ்காக்க தன் கை கொடுத்தான் என்று சூதாட்டத்தில் தம்மையே இழந்து பின்னர் பாஞ்சாலியை இழந்த பாண்டவர்களின் காப்பாற்ற முடியாத பாஞ்சாலியை காத்த காக்க தன் கையை கொடுத்த கண்ணனின் புகழை அவ்வரிகள் உள்ளடக்கு உள்ளடக்குகின்றன இல்லையா? அது மட்டுமா?
அச்சம்பவமே போரின் ஆரம்பம் என்பதை சூசகமாக குறிப்பிடுவதற்கு ஏதுவாக பரந்தாமன் சங்கை எடுத்தான் என்று கூறுகிறார். சங்கை என்பது இரண்டு வகையாக அர்த்தப்படுத்தப்படும். பகாப்பதமாக எடுத்தால் அது பயத்தையும் சந்தேகத்தையும் குறிக்கும். பகுபதமாக எடுத்தால் சங்கை எடுத்து முழங்கினான் என்று கொள்ளலாம். பாஞ்சாலியின் பயத்தையும் சந்தேகத்தையும் போக்கினான் கண்ணன் என்பதோடு போரின் ஆரம்பத்தை அறிவிக்கும் வகையில் சங்கை முழங்கினான் என்றும் பொருள்படக்கூடிய வகையில் அடுத்த வரிகள் அமைகின்றன பாருங்கள். அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். என்ன இது அடாவடித்தனமாக இருக்கிறதே! துரியோதனின் நாட்டின் பகுதியை பறிக்கு பறி பறித்ததல்ல பறித்தல்லவா கண்ணன் பாண்டவர்களுக்கு கொடுத்தான் என்று எண்ணினால் அதற்கு கூட பதில் வருகிறது கவியரசரிடமிருந்து. என்ன என்கிறீர்களா? பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் என்று கண்ணன் முறையற்ற செயலொன்றும் செய்யவில்லை என்று அறிவித்தும் விடுகிறார். சரி, இதுவெல்லாம் சரிதான். இத்தனை விடயங்களையும் கண்டு கேட்டு படித்தவர்களுக்காய் காதை கொடுத்தார் கண்ணதாசனின் கண்ணன் என்று பார்த்தால் நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான் என்று சொல்லுகிறார் என்று கூறி நமக்கு கிடைத்தது கிடைத்ததுதான் அளப்பரிய பரிசு. கண்ணனுக்கு பெரிய பாராட்டு பத்திரமே தந்து விடுகிறார் எம் கவியரசர். கவியரசர் கண்ணதாசனின் ஆர்மி ஆன்மீக அறிவியலை சிறிது நேரம் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். இது அவரது பிறந்த நாள் வாரம். என்னுடைய எழுத்துக்களின் மானசீக குருவை நான் என்றுமே மறப்பதில்லை. ஏனென்றால் என்றுமே எனது எழுத்துக்கள் ஓய்வதில்லை. அதை இன்று உங்களுடன் பழகி பகிர்ந்து கொள்வதற்காக கிடைத்த இந்த சந்தர்ப்பத்திற்காக, இந்த சந்தர்ப்பத்தை அளித்த இந்த நிகழ்வின் தளத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் தமிழ் அருவி தமிழ் அருவி என்னும் இனிய தமிழ் வானொலி சேவையை நடத்தி கொண்டிருக்கும் அன்பினிய அதன் நிர்வாகிகளுக்கும் இவை எல்லாவற்றையும் இந்த ஒரு அறிவு குழந்தையான என்னுடைய இந்த பகிர்வு பகிர்வை மிகவும் அமைதியாக அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் எனது அன்பினிய தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் நீங்கள் இல்லையேல் நான் இல்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பன் சக்தி சக்திதாசன். வணக்கம்.